அதிக பணம் சம்பாதிக்கணுமா? அப்போ இந்த தவறுகளை செய்யாமல் இருங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி அதிக பணம் சம்பாதிச்சாங்க, எப்படி சேமிக்கணும், எதை செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் செஞ்சால் நமக்கு பணம் கையில் தங்கும், அதிக பணம் சம்பாதிக்க என்னென்ன வழிகள். Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழி, நம்ம முன்னோர்கள் என்னென்ன வித்தைகளை கையாண்டாங்க, அதை எப்படி சேமித்தாங்க, எப்படி செலவு பண்ணாங்க அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் தாத்தா பாட்டிகள் பின்பற்றிய வழிமுறைகள். அக்காலத்து வாழ்வியல் முறைக்கும் இக்காலத்து வேகத்திற்கும் நிறைய மாற்றங்கள் உள்ளன. உங்கள் தாத்தா பாட்டிகள் பின்பற்றிய உழைப்பு முறையும் இன்றைய டிஜிட்டல் உலகில் நாம் பின்பற்ற வேண்டிய யுக்திகளையும் உள்ளடக்கிய 10 விதிமுறைகளை தாங்க நான் சொல்லியிருக்கேன். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம பணத்தை எப்படி சேமித்து வச்சாங்க, எப்படி உழைச்சி நம்ம பணம் சேமிக்கிறதுக்கு அவங்க உதாரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும், இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், செய்யக்கூடாது, எப்படி வருமானத்தை பெருக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தாத்தா பாட்டிகள் பின்பற்றிய வழிகள். நேரடி உடல் உழைப்பு. அவர்கள் நிலத்திலும் தொழிலிலும் கடினமாக உழைத்தார்கள். உழைப்பவன் தான் உயர்வான் என்பதை முழுமையாக நம்பினார்கள். உண்மைதானங்க. அக்காலத்தில் தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் மிக இருந்த வேலையே உடல் உழைப்பு மட்டும்தான். அவங்க வயலுக்கு போவாங்க, வேலை பார்ப்பாங்க, அதுலேருந்து வருமானத்தை வச்சு தான் அவங்க பணத்தையே பெருக்குனாங்க. உழைப்பவன் மட்டும்தான் உயர்வான் என்பதை அவங்க முழுமையாக நம்பினாங்க. சிக்கனம். சிக்கனங்கிறது சாதாரண சிக்கனம் கிடையாதுங்க, மரண சிக்கனம். 1 ரூபாய் சம்பாதித்தால் 50 பைசாவை சேமிப்பார்கள். தேவையற்ற ஆடம்பரங்கள் அவர்களிடம் இருந்ததில்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா வருமானம் வந்தால் 600 ரூபாய்க்கு செலவு தேடி நம்ம போய்கிட்டு இருக்கோம். பத்தலைன்னா இன்னும் கடன் வாங்கி கூட நம்ம செலவு செய்கிறோம். அப்போது அவங்க அந்த மாதிரி செய்யலை. 1 ரூபா வருமானம் இருந்தாலும் 50 பைசாவை எடுத்து சேமிச்சுட்டு 50 பைசாவுக்குரிய செலவை அவங்க செஞ்சுருக்காங்க. நிலம் மற்றும் தங்கம். சம்பாதித்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவழிக்காமல் அழியாத சொத்துகளான நிலம் மற்றும் தங்கத்திற்கு முதலீடு செய்தார்கள். அப்போ வந்து அவங்க சம்பாதிச்ச பணத்துக்கு டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், அந்த மாதிரி ஆடம்பர செலவுக்கு அவங்க எதையுமே பயன்படுத்திக்கல. அவங்க சம்பாதிச்ச காசு எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க, அழியாத சொத்தான நிலத்திலையும் தங்கத்திலையும் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுலெல்லாம் நம்ம வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பாருங்க. இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா அப்பா பாட்டம் முப்பாட்டம் சேர்த்து வச்ச சொத்துல வாழ்கிறாங்க அப்படின்னு. அவங்க வாழ்கிறாங்கன்னா அவங்க தாத்தா பாட்டிங்க சிக்கனமாக இருந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கஞ்சத்தனமாக இருந்து குடும்பத்தை நடத்த முடியுமோ அந்த மாதிரி நடத்தி சொத்து சுகத்தையும் தேடி வச்சாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிறதையெல்லாம் விட்டு தின்னுட்டு உட்காந்துருக்குறோம்.
ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி இருக்குது, விலைவாசி அந்த மாதிரி இருக்குது. அதற்கு தகுந்த வருமானமும் நமக்கு இல்லாமல் இருக்குது. அதை பெருக்கிறதுக்கான வழிமுறைகளும் நமக்கு தெரியலை. இக்காலத்தில் பெருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இக்காலத்தில் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் 10 வழிமுறைகள். திறமையான முதலீடு செய். திறமையை முதலீடு செய். இன்றைய உலகில் உடல் உழைப்பை விட அறிவு சார்ந்த உழைப்புக்கே மதிப்பு அதிகம். காலத்திற்கு ஏற்ப புதிய மென்பொருட்களையோ அல்லது தொழில்நுட்பங்களையோ கற்றுக்கொண்டே இருக்க வேணும். உண்மைதானங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உடல் உழைப்பு என்ன போட்டாலும் அதுக்கு தகுந்த ஊதியம் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அறிவு சார்ந்த உழைப்புக்கு மட்டுமே ஊதியம் அதிகம். அதனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு மென்பொருள் சார்ந்ததை நம்ம எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோதை படிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேற பார்க்கணும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பல வருமான வழிகளை உருவாக்கு. ஒரு வேலையை மட்டும் நம்பி இருக்காதீர்கள். பகுதி நேர தொழில் அல்லது முதலீடு மூலம் வருமானம் என குறைந்தது 2-3 வழிகளில் பணம் வரும்படி பார்த்து கொள்ளுங்கள். வருமானம் என்பது ஒரு வருமானத்தை மட்டும் நம்ம வச்சில்லாமல் பகுதி நேர தொழிலுன்னும் பகுதி நேர வேலைன்னும் பார்த்து நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு வழி பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒருத்தன் மட்டும் சம்பாரிச்சா பத்தாது. வீட்டில் உள்ளவங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை செய்யணும். அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச தொழிலை செஞ்சு அவங்களால முடிஞ்ச வருமானத்தை ஈட்டினா மட்டும்தான் நம்ம முன்னேறி போக முடியும். அதுக்கப்புறம் 50 30 20 விதியை பின்பற்றுங்கள். நம்ம வருமானம் வந்தது உடனேயே 50% வந்து அத்தியாவசியத்துக்கும், 30% வந்து விருப்பங்களுக்கும், 20% வந்து சேமிப்புக்கும் நம்ம பயன்படுத்தணும். இது எல்லாத்துக்குமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அத்தியாவசியம் என்பது வீட்டில் உள்ள அரிசி, பருப்பு, மளிகை பொருள், வாடகை, மின்சாரம் அந்த மாதிரி பொருட்களுக்கு நம்ம வாங்குற சம்பளத்தை 50% ஒதுக்கணும். 30% பார்த்தீங்கன்னா விருப்பங்கள், நமக்கு உணவு, உடை, வெளியில் போகிறது விஷயம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம 30% ஒதுக்கணும். கண்டிப்பாக 20% சேமிப்புக்கு ஒதுக்கணுங்க. பணவீக்கத்தை முறியடி. பணத்தை வெறுமனையே உண்டியலிலோ அல்லது சேமிப்பு கணக்கிலோ வைக்காதீர்கள். மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது பங்கு சந்தையில் நீண்ட கால முதலீடு செய்வதன் மூலம் உங்களின் பணத்தின் மதிப்பை உயர்த்த முடியும். நம்மளுடைய பணவீக்கத்தை முறியடிக்கணும். பணம் என்பது நம்ம உண்டியல்லையோ பீரோவிலையோ வச்சிருக்கக்கூடாது. நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு தொகையும் எதில் கொண்டு முதலீடு செஞ்சால் நமக்கு அதிக லாபமோ அதில் கொண்டு நம்ம முதலீடு செய்யணும். முதலீடு செய்யும் போது நம்ம கவர்மெண்ட் கம்பெனியாக நமக்கு இது லாபகரமானதா, நம்ம பணம் திருப்பி வருமானு 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு முதலீடு செய்யணும். எடுத்தும் கவுத்தோன்னு எல்லாத்துலேயும் கொண்டு நம்ம பணத்தை போட்டுறக்கூடாது. மோசடி கும்பலும் நிறையா இருக்கிறாங்க. பணத்தை வெறுமனையே உண்டியலில் வைக்காம நம்ம கணக்கு கொண்டு போய் ஆடிலேயோ தங்கத்திலேயோ நிலத்திலேயோ இந்த மாதிரி முதலீடு செய்யும் போது நாளுக்கு நாள் நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். அவசர கால நிதி. உங்கள் மாத செலவை போல 6 மடங்கு தொகையை ஒரு தனி வங்கி கணக்கில் அவசர தேவைக்காக எப்போதும் வைத்திருங்கள். இது இக்கட்டான சூழலில் உங்களை கடலில் தள்ளாமல் காக்கவும் செய்யுங்க. நம்மளுடைய வருமானத்தில் நமக்கு மாத செலவு எவ்வளோ ஆகுதோ அதே போல 6 மடங்கு தொகையை நம்ம ஒரு தனி வங்கி கணக்கில் செலுத்தி வச்சுக்கணும். தனி வங்கி கணக்குன்னா அது ஏடிஎம் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் ஜிபே இருக்கக்கூடாது. நம்ம போய் தான் அந்த காசை எடுக்கணும்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு வங்கி கணக்கை நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பணம் வந்து நமக்கு சேமிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஏடிஎம் கார்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தோம்னா யார்ட்டையாச்சும் கொடுத்து கூட அந்த காசை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம். நம்ம ஒரு தூர பகுதியில் இருக்கும்போது அந்த காசை போய் எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். அதனால் நம்ம இன்னொரு வங்கி கணக்கில் நம்ம மாற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். நம்ம போய் உடனே எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு எப்போ அவசர காலம் தேவையோ அந்த நேரத்தில் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தேவையற்ற கடன் தவிர்த்தல். கிரெடிட் கார்டுகள், கடன்கள் மற்றும் தனிநபர் கடன்கள் உங்கள் எதிர்கால வருமானத்தை அழிக்கும். சொத்துக்களை உருவாக்க மட்டுமே கடன்களை பயன்படுத்துங்கள், ஆடம்பரத்திற்காக அல்ல. நம்மளோட பணம் எதுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதோட சேமிக்கிறது ரொம்ப முக்கியங்க. கிரெடிட் கார்டுகள் மற்றும் தனிநபர் கடன் இதெல்லாம் வந்து நம்மளுடைய வருமானத்தை வந்து அழிக்கும். சொத்துக்களை உருவாக்க மட்டுமே கடன்கள் வாங்கணும். ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து கடன் வாங்கலாம். ஒரு நிலம் வாங்குறதுக்காக வேண்டி நம்ம கடன் வாங்கலாம். வீடு வாங்குறது கூட நமக்கு வந்து அது தேய்மான பொருள் தான். நிலங்கிறது நமக்கு வந்து வருமானத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நமக்கு வந்து எது அசையும் சொத்து அசையா சொத்து அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதில் கொண்டு போய் முதலீடு செய்யணுங்க. அது மட்டும்தான் நமக்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். மற்ற ஆடம்பர செலவு எல்லாமே நம்மளை வந்து வருமானத்தையும் சேமிப்பையும் அழிச்சிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இணையதளம் மூலம் உலகவியல் வியாபாரம் செய்யும், ஃப்ரீலான்சிங் செய்யவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. வீட்டில் அறையில் அமர்ந்து கொண்டே வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்து சம்பாதிக்கலாங்க. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம இணையதளம் பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருந்தா அங்கே வெளிநாடு போய் தான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வியாபாரத்தையும் தொடங்கலாம். சம்பாதிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பீடு அவசியம். ஒரு மருத்துவ அவசரம் உங்கள் பல வருட சேமிப்பையை அழித்துவிடும். மருத்துவ காலத்துக்குள்ள அவசரம் மட்டும் நம்ம எத்தனை வருஷம் சேமித்து வச்சுருந்தாலும் அந்த சேமிப்பையை அழிச்சிடுங்க. எனவே தகுந்த மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால நம்ம பணம் சேஃபாக இருக்கும். பாதிக்கு பாதி பணம் கட்டினா மட்டும் போதுங்கிற மாதிரி இருக்கும். அவசர காலத்துக்கு நமக்கு இது உதவி செய்யும். அதனால மருத்துவ காப்பீடுங்கிறது வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்காக வேலை செய்யட்டும். சம்பாதிக்கும் பணத்தை மீண்டும் முதலீடு செய்வதன் மூலமே கூட்டு வட்டி பலனை பெறுங்கள். நீங்கள் தூங்கும் போதும் உங்கள் முதலீடு உங்களுக்கு பணத்தை ஈட்டித்தர வேண்டும். அந்த மாதிரி நம்ம முதலீடு செஞ்சுருக்கணும். நம்ம முதலீடு செஞ்சுட்டு நம்ம தூங்குனா கூட சரி, அந்த முதலீடு நம்ம தூங்கும் போது நம்ம பணத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி யோசித்து சிந்திச்சு செயல்படணும். அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் நம்ம முதலீடு செஞ்சோம்னா நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். நம்ம பணம் அதிகம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பையும் அது ஈட்டி தருங்க. தாத்தா பாட்டிகளிடம் இருந்த சிக்கனத்தை எடுத்துக்கொண்டு இன்றைய காலத்து முதலீட்டு அறிவை இணைப்பதே செல்வந்தராவதற்கான எளிய வழி. தாத்தா பாட்டிகளிடம் இருந்த சிக்கனத்தை எடுத்துக்கொண்டு இன்றைய காலத்து முதலீட்டு அறிவை இணைப்பதன் மூலமாகவே நம்மளால் செல்வந்தராவதற்கான வழியை நம்ம எளிய வழியை நம்மளால் பின்பற்ற முடியும். தாத்தா காலத்து பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கனம் மட்டும்தான் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து எதை முதலீடு செய்யணுங்கிறது கிடையாது. அப்பயும் கொண்டு போய் அவங்க முதலீடு எதில் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்திலும் நிலத்துலையும். இப்போ வந்து நமக்கு முதலீட்டு அறிவு நமக்கு நிறையா இருக்குது. எதில் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற பகுத்தறிவு நமக்கு நிறையா இருக்கிறதுனால எதில் கொண்டு போய் பணத்தை நம்ம வந்து போட்டோம்னா நமக்கு பணம் பெருகும், அதிகம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து நம்ம வந்து பணத்தை முதலீடு செய்யணுங்க.
அதிகம் குழம்பிக்கொள்ளாமல் ஒரு சாமானிய மனிதன் இன்றைய சூழலில் பணக்காரராவதற்கான மிக எளிய 3 நிபந்தனைகளை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வருமானத்திற்கு முன் சேமியுங்கள். பெரும்பாலானோர் செய்யும் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம், செலவு, அதுக்கப்புறம் சேமிப்பு. இது எப்பயுமே செய்யக்கூடாதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் வந்த உடனே ஃபஸ்ட்டு சேமிப்பு, அதுக்கப்புறம் செலவு. வருமானம் வந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட தொகையை, எடுத்துக்காட்டாக 20% வேறு ஒரு வங்கி கணக்கிற்கு மாற்றிவிடுங்கள். மீதமுள்ள பணத்தில் மட்டுமே குடும்பம் நடத்துங்கள். இதுதான் மிக எளிய வழி நம்ம பணத்தை சேமிப்பதற்கு, நம்ம பணத்தை பெருக்குவதற்கும். நம்ம வந்து வருமானம் வந்த உடனே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு செலவு செஞ்சுட்டு சேமிப்போம்னு நினச்சோன்னா என்றைக்குமே நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியாது. நம்ம வந்து சேமித்து வச்சுட்டு செலவு செய்யுங்க. அதை நம்ம வந்து வருமானத்தை கட்டுக்குள்ளே வச்சு சிக்கனமாக நம்ம செயல்படாதமும் நம்ம வருமானத்தை பெருக்கிறதுக்கு முடியும், சேமிக்கிறதுக்கு முடியும். நம்ம பணம் பெருகிக்கிட்டு இருக்குங்க. சேமிப்பு மட்டும்தான் எதிர்காலத்தில் நம்மளை காவந்து பண்ணும். நல்ல ஒரு நண்பராக ஒரு பலமாக நமக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது சேமிப்பு மட்டும்தான். சிறிய முதலீடு பெரிய லாபம். SIP முறை. உங்களிடம் லட்சக்கணக்கில் பணம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த SIP முறை பற்றி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். மாதம் 500 அல்லது 1000 மட்டுமே ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் SIP திட்டத்தில் முதலீடு செய்யுங்கள். மாதம் 500 அல்லது 1000 மட்டுமே நம்ம முதலீடு செஞ்சாலே போதுங்க, நம்ம பணம் பல்மடங்கு பெருகி வரும். இதை 10 முதல் 15 ஆண்டுகள் தொடர்ந்து செய்தால் கூட்டு வட்டி காம்பவுண்டிங் மூலமாக அது ஒரு மிகப்பெரிய தொகையாக மாறும். நம் தாத்தா பாட்டி சிறுக சிறுக சேர்த்தது போல இது டிஜிட்டல் முறையில் சேமிப்பு. நம்ம தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்க, சிறுக சிறுக பானையிலையும் உண்டியல்லையும் அஞ்சரை பெட்டிலையும் சேமிச்சாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம பணத்தை வீட்டில் வச்சிருக்க முடியாத ஒரு சூழலில் நம்ம பணத்தை கொண்டு போய் முதலீடு செய்கிறோம். இந்த மாதிரி அதிக வட்டி கொடுக்குற கூட்டு வட்டி மூலம் நம்ம பணம் பெறுகிற ஒரு இடத்துல முதலீடு செஞ்சோம்னா நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி 1000 ரூபாங்கிறது ஒரு 2 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா மாறுறதுக்கு கூட நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதிக தொகையை கொண்டு போய் நம்ம பணம் போடணுங்கிற அவசியம் இல்லை. 500 அல்லது 1000 மட்டுமே ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம பணத்தை போடலாம். இது வந்து எப்போ இருக்கணும், நீண்ட கால சேமிப்பாக இருக்கணும். 10 முதல் 15 ஆண்டுகள் வரை தொடர்ந்து நம்ம சேமிக்கணும். இப்போ மேரேஜ் ஆனவங்க, புதுசாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கணும். இப்போத்துலேருந்து நம்ம சேமிப்பை தொடங்கினோம்னா ஒரு 10 to 15 வருஷத்தில் நம்மளோட பிள்ளைங்களோட கல்விக்கும் இல்லை திருமணத்திற்கோ ஏதோ ஒரு வீடு கட்ட நிலம் வாங்குறதுக்கு நம்ம பணம் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அதனால் இப்போலேருந்து சேமிக்க துவங்குங்க. உங்கள் போனை வருமான கருவியாக மாற்றுங்கள். நம் போனை வெறும் பொழுதுபோக்கிற்கு பணத்திற்காக அது பயன்படுத்துகிறோம். அதற்கு பதில் உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை சமையல், தையல், மெக்கானிக்கல் வேலை இது போன்றவற்றை யூடியூப் அல்லது இன்ஸ்டாகிராமில் வீடியோக்களை பகிருங்கள். நம்மளுடைய செல்ஃபோன் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து வீடியோ பார்க்குறதுக்கும் அதில் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம் ஒரு சில பேர். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய ஃபோனையுமே பணம் மாற்றும் கருவியாக நம்ம மாற்றிக்கணும். அதை எப்படி மாற்றலான்னு வீடியோக்களை போட்டு நம்ம வந்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதே மாதிரி நம்மளும் போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணுங்க.
ஆரம்பத்தில் வருமானம் வராது, ஆனால் ஒரு கட்டத்தில் இது உங்களுக்கு தூங்கும் போதும் கூட பணத்தை தரும் பாசிட்டிவ் இன்கம்மாக மாறும். இது வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும். வருமானம் வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. எனக்கும் கூடவே இது எப்படி வரும் என்னங்கிறது தெரியாது. அதிக வருமானம் ஈட்டுறதுக்கான இது ஒரு வழிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்று, நம்ம இதெல்லாம் பணத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிறது முக்கியம் கிடையாது, சேமிக்கணுங்கிறது முக்கியம் கூட கிடையாது. நம்ம எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்று, அவசரப்பட்டு ஆன்லைன் ரம்மி அல்லது ஒரே நாளில் பணம் இரட்டிப்பு போன்ற மோசடி திட்டங்களில் பணத்தை போடாதீர்கள். நிதானமான சேமிப்பே நிரந்தர லாபம் தரும். உண்மைதானாங்க. அவசரப்பட்டு ஆன்லைனில் ரம்மி விளையாடுறது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நம்ம பணத்தை எல்லாமே சுருண்டிட்டு நம்மளை நடுத்தருவில் விட்டுரும். அல்லது ஒரே நாளில் நம்ம பணம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு ஆசை காட்டி நம்ம பணத்தை கொண்டாந்து முதலீடு செய்ய சொன்னாங்கன்னா அந்த மாதிரி மோசடி கும்பல்லையும் சிக்கி பணத்தை போடாதீங்க. நிதானமாக யோசிங்க. நிதானமான சேமிப்பு மட்டுமே நிரந்தர லாபம் தரும். நான் ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தரேன், சொல்கிறேன் பாருங்க. ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தற்சமயாக சாதாரணமாக இப்போ தற்சமயமாக நடந்த ஒரு விஷயம் வந்து எவ்வளோ ஒரு மக்களை முட்டாளாக்க பார்க்குறாங்கன்னு பாருங்கள். வந்து உங்களுக்கு லோன் தரோம், இந்த பணம் வந்து ஒரு நிறுவனத்துலேருந்து வருது, இதை எங்களுக்கு வந்து பேங்க் மூலமாக எங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடியல, அதனால நான் உங்கள்கிட்ட வந்து வீடு தேடி நேரடியாகவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்து அவங்கள விட்டு ஃபோன் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு குழு குழுவாக அமையுங்க, இந்த குழுவில் வந்து 10 பேர் 15 பேர் சேர்ந்து அவங்க பேரெல்லாம் கொடுங்க, ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு உங்களுக்கு லோன் வந்து இத்தனை லட்சம், அந்த 5 ரூபா 10 ரூபாயெல்லாம் கிடையாது, 1 லட்சம் 1.5 லட்சம் லோன் வந்து செலெக்ஷன் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து எந்த சிபில் ஸ்கோரும் பார்க்கல, எந்த ஓடியும் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃபும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டாலே போதும், உங்கள் ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னவங்க உங்க என்ன பண்ணாங்க, பணம்னாலே எல்லாம் ஓடுவாங்க. சும்மா தரேன்னு சொன்னாக்கா யாரு தான் நம்ம இருக்கிற அவசர காலத்துக்கு பணத்தோ மேலே ஆசை இல்லாதவங்க இருக்க முடியாது. நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே அந்த பணத்துக்காக வேண்டி இவங்க வந்து குழு கூட்டம் போட்டு பேசி முடிச்சு நாளைக்கு இன்ன இடத்துக்கு இந்த தேதிக்கு வந்துருங்க அப்படின்னு. மறுநாள் காலையில் என்னென்னு ஃபோன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆளுக்கு 5000 5000 பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் கண்டிப்பாக போட்டே ஆகணும், நாங்கள் ஒரு நம்பர் தரோம், அந்த நம்பரில் கொண்டு நீங்கள் பணத்தை போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆளுக்கு 5000 என்னாச்சு, 10 பேருக்கு 50,000 ரூபாய், 20 பேருக்கு என்னாச்சு 1,00,000 ரூபாய். இந்த பணத்தை நீங்கள் 1 மணிக்குள்ளே நீங்கள் போட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களை நேரில் பார்ப்போம், நேரில் வந்து பணத்தை கொடுக்க முடியும், அங்கேருந்து எங்களுக்கு உத்தரவு வரணும் உங்களுக்கு லோன் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ ஒரு சூட்சமாக இருக்குது பாருங்க. நம்ம வந்து 5000 ஆளுக்கு 5000, நமக்கு தான் 1.5 லட்சம் பணம் வருது, நம்ம மாதம் 2000 3000 தானே கட்ட போகிறோம், 5000 தானே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து காசு எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் அதில் ஒரு சில பேர் புத்திசாலித்தனமாக இருந்து அவங்க ஃபோன் பண்ண ஃபோன் நம்பரை வந்து அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்க அனுப்பின பேங்க் நம்பரு இது வந்து உண்மையா பொய்யா, இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அங்கங்கே லோன் கொடுத்துக்கிட்டே வரோம், இந்த இடத்துல இருக்கிறோம், லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கன்னா ஷேர் பண்ண மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து லோன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த இடத்துல உள்ளவங்களை நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறோம், அப்போ தானே கொண்டு பேங்க்கில் வைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு காசு தரணுமா, நாங்கள் 2 லட்சம் கொடுக்குறோம்ல, நீங்கள் பணத்தை வாங்குற நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, இப்போயும் அப்படி பேசுனீங்கன்னா நீங்களாம் எப்படி லோன் கட்டுவீங்க அப்படின்னு நம்மளையே மிரட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டத்தில் மக்கள் எல்லாம் உஷாராகி ஃபோனில் அவ்வளோ ஒரு திட்டு, காது வழியாக ரத்தமே வந்துடும், அந்த வழி திட்டு திட்டிட்டு பணத்தை பேங்க்கில் போடாமல் திரும்பி வந்துட்டாங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல யாராச்சும் நம்ம பணத்தை போடுங்க, நான் உங்களுக்கு இதை செய்கிறோம், லோன் வாங்கி தரோம், நம்ம உங்களுக்கு பணம் சொல்லித்தரோம், எது சொன்னாலுமே கேட்காதீங்க. எக்காரணத்தை கொண்டும் ஆதார கார்டெல்லாம் யார் கேட்டாலும் அனுப்பி வைக்காதீங்க, ஃபோன் நம்பரையும் அனுப்பி வைக்காதீங்க, உஷாராக இருந்துக்குங்க. அதனால தான் இந்த நான் விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். மக்களை உஷாராக இருங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்ம கூட்டம் நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம எப்படா கண்ணை மூடுவோம், நம்ம கண்ணில் மண்ணை வாரி கொட்டலான்னு முழிச்சுக்குங்க. இவ்வளோ தூரம் சேமிக்கிறது எப்படி, எதை செய்யக்கூடாது, எப்படி உஷாராக இருக்கணுங்கிறத பார்த்துட்டோமா. நம்ம தாத்தா பாட்டி எப்படி சேமித்தாங்க, செலவு செஞ்சாங்க, அதெல்லாம் பார்த்துட்டோம். இன்றைக்கு சேமிப்பு எவ்வளோன்னு பார்த்துடலாமா? சேமிப்பு தானங்க முக்கியம். இன்றைய தினசரி சேமிப்பு தொடர்ந்து 10 நாள் சேமிப்பு தாங்க சேமிக்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு சேமிக்கிறதுக்கு முடியலை, அதிக தொகையும் சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10, 20, 30, 40, 50ன்னு 10 நாளைக்கு சேர்க்க போகிறோம். 10 நாள் இறுதியில் எவ்வளோ சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. மொத்தம் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா. இதையே தான் நம்ம திருப்பி ரிப்பீட்டரில் சேர்க்க போகிறோம். அதே அடுத்த 10 நாளைக்கு, அடுத்த 10 நாளைக்கு, மொத்தம் எவ்வளோ நாள்? 30 நாள். 30 நாளைக்கு நம்ம எவ்வளோ 30 நாள் அப்போனா ஒரு மாதம். ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்? 1650 ரூபா. அந்த கடைசி 30வது நாள் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 350 ரூபா எப்பேற்பட்ட நாளும் எடுத்து வச்சு அதை ரவுண்டப் பண்ணி 2000 மாற்றிடணும். 2000 மாற்றி என்ன செய்யணும், வீட்டு உண்டியலில் போட்டுறணும். அந்த மாதிரி போடக்கூடாது. நம்ம பணத்தை எடுத்துக்கிட்டு போய் நம்ம ஆர்டிலேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ நம்ம கோல்டுலேயோ எதுலேயோ ஒன்றத்தில் பணத்தை முதலீடு செஞ்சிடணும். அப்படி என்னால் முடியலை, என்னோடய செலவுக்கு இது பணம் தேவைப்படுதுன்னா பசங்களோட வீண் ஃபீஸுக்கோ இல்லை நம்ம வாங்கின கடனுக்கோ இல்லை குழுவுக்கோ எதுக்கோ ஒன்று நம்ம வந்து இந்த பணத்தை வந்து நம்ம வீட்டை விட்டு நவுத்திடணும். நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த காசை எடுத்துகிட்டு போய் புடவை வாங்குவோம், துணிமணி வாங்குவோம், பணம் திவாலாயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் பணத்தை மட்டும் வீட்டில் வச்சுருக்காதீங்க. சிறுக சேமித்ததால் நம்மால் 2000 ரூபாய் ஒரு மாதத்தில் சேமிக்க முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பணத்தை முதலீடு செய்யுங்கள். 2000 ரூபாங்கிறத ஆர்டி, கோல்டு இந்த மாதிரி பணத்தை கொண்டு முதலீடு செஞ்சிடுங்க. எக்காரணத்தை கொண்டு பணத்தை வீட்டில் வச்சுருக்காதீங்க. 1 இயர் மணி சேவிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2000 இன்ட்டு 12 மாதங்களுக்கு. நம்ம ஒரு மாதத்துக்கு 2000ன்னா 12 மாதத்துக்கு எவ்வளோ சேமிப்போம்? 24,000 ரூபா. ஒரு வருட சேமிப்பு தொகை 24,000 ரூபா. இதை கூட்டு வட்டி மூலம் நம்ம பணம் பெருகி ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ கையில் காசு கிடைக்கும்னா, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், முதலீடு செய்யணும். ஆர்டியில், கோல்டில், வேறு எதில் நம்மளால் முதலீடு செய்ய முடியுமோ அந்த சின்ன சின்ன இதில் வந்து முதலீடு செஞ்சு நம்ம பணத்தை பெருக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த மாதிரி பெருக்கும்போது நம்மளுடைய பணம் எவ்வளோதான் இருக்கும், 30,000 டு 40,000 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே 5 வருஷத்துக்கு நம்ம இதே அமௌண்ட்டை 10 நாளைக்கு ஒரு முறை சேமிச்சுட்டு வந்தோம்னா 24,000 இந்த 5 வருஷத்துக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணணுமா, நம்ம பணம் மட்டும் எவ்வளோ வந்து கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் நமக்கு பணம் கிடைக்கும். இதை வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டோம்னா 1,50,000 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு தோராயமான தொகையாக தான் நான் சொல்லியிருக்கேன். கரெக்டான வட்டி போட்டு நான் சொல்லலை. எதிர்காலத்தை நோக்கி சேமிக்க துவங்குங்கள். சேமிப்பு போக செலவு செய்யுங்கள். செலவு செஞ்சுட்டு சேமிக்க நினச்சா கண்டிப்பாக முடியாது. 10 ரூபாய் 20 ரூபாங்கிறது எல்லாராலையும் எடுத்து வைக்க முடியும். மாத சம்பளம், நாள் சம்பளம், வார சம்பளம் யாருனாலையும் இந்த பணத்தை எடுத்து வச்சு ஈஸியாக சேமிக்கிறதுக்கு முடியும். சேமிக்க துவங்குங்கள். கனவுகளோடு சேமியுங்கள். கண்டிப்பாக கனவுகள் நிறைவேறும். நான் சொன்ன சேமிப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பணத்தை ஈர்க்கும் வழியும் பணத்தை எப்படி சேமிக்கலாம், செலவு செய்யலாங்கிற ஒரு வழிமுறையை நான் உங்களோட சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.